அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக என்றால் குடும்ப அரசியல்தானா? கனிமொழிக்கு புதிய பொறுப்பு. பதினெட்டாவது மக்களவை தேர்தல் முடிந்தது. தமிழகத்தில் நாற்பதற்கு நாற்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணியே கைப்பற்றி இருந்தது. நான்கு முனை போட்டி நிலவினாலும் கூட ஒரு தொகுதியை கூட மற்ற கட்சிகள் பெறவில்லை. குறிப்பாக தமிழகத்தில் திமுக இருபத்தோரு இடங்களில் நேரடியாக களம் கண்டது. நாமக்கல் தொகுதியில் கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சியின் வேட்பாளரான மாதேஸ்வரன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். எனவே திமுகவினுடைய மொத்த எம்பிக்களின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டு என்றே நாடாளுமன்ற சட்டங்களின்படி வரும். நாடாளுமன்றத்திற்கான திமுகவினுடைய குழு தலைவராக டி ஆர் பாலு அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். திமுகவில் இடம்பெற்றுள்ள எம்பிக்களில் வயதில் மூத்தவர், அனுபவம் மிக்கவர் டி ஆர் பாலு அவர்களே. எனவே அவருக்கு அந்த பதவி வழங்கப்பட்டுள்ளது. இதேபோன்று மாநிலங்கள் அவை குழு தலைவராக திமுக சார்பில் திரு திருச்சி சிவா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். நாடாளுமன்றம் மற்றும் மாநிலங்களவை என இரண்டிற்கும் சேர்த்து தலைவராக திருமதி கனிமொழி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். திமுக வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி கழக நாடாளுமன்ற குழு தலைவராக துணு துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்களையும், மக்களவை குழு தலைவராக திமுக பொருளாளர் டி ஆர் பாலு எம்பி அவர்களையும் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும், இதேபோன்று மக்களவை குழு துணைத் தலைவராக திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி செயலாளர் தயாநிதி மாறன் எம்பியும், மக்களவை கொறடாவாக துணை பொதுச் செயலாளர் ஆ.ராசா எம்பி அவர்களும் செயல்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலங்களவை குழு தலைவராக திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி எம்பி சிவா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும், மாநிலங்களவை குழு துணைத் தலைவராக தொமுச பேரவை பொதுச் செயலாளர் மு சண்முகம் எம்பியும், மாநிலங்களவை கொறடாவாக தலைமை கழக சட்ட தலைமை ஆலோசகர் வழக்கறிஞர் பி வில்சன் எம்பி அவர்களும் செயல்படுவார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரு அவைகளின் பொருளாளராக கொள்கை பரப்பு செயலாளரான எஸ் ஜெகத்ரட்சகன் அவர்களையும் தலைமை கழகம் நியமித்துள்ளதாகவும் திமுகவினுடைய தலைமை அறிவித்துள்ளது. இவ்வாறு இந்த பதவிகள் அனைத்தும் தற்பொழுது வெற்றி பெற்ற மற்றும் ஏற்கனவே மாநிலங்களவை எம்பியாக இருந்து வரக்கூடியவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்றும், இந்த பதவிகளில் இருப்பவர்கள் அனைவருமே ஏற்கனவே பதவி வகித்தவர்கள் என்றும், புதிதாக எவருக்கும் பதவி வழங்கப்படவில்லை என்றும் திமுகவிலிருந்து சில குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.